சூப்பரா இருக்கு.
ஐயோ, எவ்வளவு நாங்க ரசிச்சிருக்கோம் தெரியுமா உங்களை வந்து படங்கள்ல பார்த்து. அதுவும் முக்கியமா பசங்களா வந்து இவ்ளோ அழகா ஒரு பொண்ணா, அதாவது வீட்டுல வந்து ஆஹ், ஒரு ஆசை இருக்கும்ல, கல்யாணம் பண்ணி அழகா இப்படி ஒரு பொண்ணு இருக்கும்னா, அந்த மாதிரி ஒரு, நான் சொன்ன மாதிரி ஒரு டிஸ்கிரிப்ஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு அழகான பெண்.
ஐயோ.
But brilliant actress too, I have to mention that too. மெய்யழகன் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல் சொல்லுங்க.
மெய்யழகன் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். யா.
மேம், கொஞ்சம் முன்னாடி மைக் கிட்ட.
ம் ஓகே.
ஆ.
டீசர் பாத்தீங்களா? ஆ, சத்தமே இல்லை.
சத்தமே இல்லைன்னு ஒரு டீசர்ல அத்தனை ஆண்களும் அமைதியா இருக்கிறது நல்லா இருக்கா?
டீசர் பார்க்கலையா?
ஆ?
எனக்கு நான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஃபேவரட் பார்ட் சார் வந்து அரவிந்த் சார் வந்து நான் கேட்டேன் சொல்ல ரொம்ப கியூட்டா இருந்தது சார். ஆக்சுவலா ஆனஸ்டா சொல்லணும்னா நானும் ஆடியன்ஸ் மாதிரியே வெயிட் பண்றேன் டுவெண்ட்டி செவன்த்காக படம் பார்க்கணும்னா. நைன்டி சிக்ஸ் எப்படி மேஜிக் பண்ணதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது எப்படி என்ன பண்ண போகுதுன்னு நானும் வெயிட் பண்றேன். ஆல்ரெடி மியூசிக் சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஆல்பம் இவ்வளோ பிடிச்சிருக்கு. எனக்கு பிரேம் சாருக்கு, கோவிந்த் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவ்வளோ சோல்ஃபுல்லான மியூசிக். கமல்ஹாசன் சாரோட சாங் அண்ட் அருள்மை சாங் வந்து நெக்ஸ்ட் லெவலா இருக்கு சார். நான் வந்து ஒன் ஹவர் அழுதுட்டே இருந்தேன். அருள்மை song, I don't know why, அது பிளே லூப்ல அப்படியே வந்துட்டே இருந்தது. அப்படியே தெரியல எனக்கு. நான் தெரியாம என் சின்ன வயசு சின்ன வயசுக்கு போயிட்டேன். அம்மா ஞாபகம் வந்துட்டாங்க. அஹ் அந்த பியூர் லவ் வந்து நான் அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை சார் இப்ப வரைக்கும். அது ஆக்சுவலா சேட் தான். அஹ் இது வரைக்கும் அஹ் நான் தேடிட்டே இருக்கேன், அந்த பியூர் லவ் எனக்கு கிடைச்சது இல்லை. ஸோ அவ்வளோ டச் பண்ணுது. இந்த மூவி என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. அந்த சாங்கே அவ்வளோ டீப்பா இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆக்சுவலி. நான் ஒரு பாட்டா இருக்கேன் இந்த படத்துலன்னு. யா.
ஐயோ, எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நீங்க இந்த படத்துல ஒரு பார்ட்டா இருக்கிறது. அண்ட் சக்திவேலன் சார் சொன்ன மாதிரி நம்ம ஊருக்கே வந்து கூட்டிட்டு போற மாதிரி ஒரு அருமையான கதை. சோ இத பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து சில ஞாபகங்கள்லாம் வந்திருக்கும்ல, மெமரிஸ் ஃப்ரம் சைல்ட்ஹுட். உங்களுக்கு ஊர் கனெக்ட் ஏதாவது ஒண்ணு கிடைச்சுதா?
சைல்ட்ஹுடா? ஆக்சுவலா நாங்க சிட்டில தான் இருக்கோம் சார், ஹைதராபாத்.
சிட்டில தான் வந்து, சிட்டில வளர்ந்த பொண்ணு மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களே.
ஸோ அதான்
சோ அவ்வளவு இமோஷன்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னீங்கல்ல, it is a beautiful ride அப்படின்னு சொன்னீங்க. அண்ட் உங்களுக்கு இந்த ரைடு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா அமையணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையும் கூட. So anything else you want to tell your fans? நிறைய பேருக்கு ரொம்ப நாள் எதுவும் சொல்லாம இருக்கீங்க, டக்குன்னு சொல்லிடலாமோ? What you want to tell them?
ஃபேன்ஸ்கா?
என்ன சொல்லணும், ரொம்ப ரொம்ப thanks. எப்பவுமே சப்போர்ட்டிவா இருக்காங்க. இப்போதுக்கும் வந்துட்டே இருக்கும். ரொம்ப பாசிட்டிவா ஃபீட்பேக் கொடுப்பாரு. நீங்க பண்ணணும் பண்ணணும், படம் ஏன் பண்ணலன்னு சோஷியல் மீடியால எப்பவுமே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்க அன்பு.
Thank you, நன்றி நன்றி. இன்னும் மென்மேலும் பல படங்கள், பல சக்சஸ்ஃபுல் ஹிட்ஸ் வந்து நாங்க பார்க்க போறோம். ஸ்ரீ ஸ்ரீதிவ்யாவோட நடிப்பை நாங்க பார்த்துக்கோம். இன்னும் நிறைய வந்து திரையில பார்த்து நாங்க என்ஜாய் பண்ணோம். Thank you so much.
Thank you.
Take your seat.
வணக்கம். மெய்யழகன் என்னோட சாங் சில கிளிப்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஜல்லிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுது, தமிழ்ல டைட்டில் இருக்கு, தமிழ் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, கிராமம் சார்ந்த படமா அப்படியெல்லாம் இருக்கும்பொழுது இஎம்ஆர்ல இப்படி ஒரு ஃபங்க்ஷனா, இது என்ன கனெக்ட்? இந்த கனெக்ட் இந்த கனெக்டை தான் வந்து இயக்குனர் கையில எடுத்திருக்காரு. சென்னை பொதுவா எல்லாருக்கும் வந்து ரெண்டாவது தாய்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க உள்ள சென்னையில இருக்கிறவங்கள ஒரு எண்பது சதவீதம் பேர் வந்து புலம்பெயர்ந்தவர்களா இருப்பாங்க. இது சென்னை மட்டும் இல்ல, அது திருச்சியா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், கிராமத்திலிருந்து நகர்மயமாதல் நோக்கி நகர்றதுக்கான தேவை இங்க நிறைய இருந்துச்சு. நம்ம வேலை பார்க்கறதுக்காக, நம்ம தொழில் செய்யறதுக்காக, நம்மளோட பிழைப்புக்காக, நம்ம தலைமுறையிலேயோ நம்மளுடைய அப்பா தலைமுறையிலேயோ நம்மளுடைய தாத்தா தலைமுறையிலேயோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்திருப்போம். அந்த புலம்பெயரும் பொழுது புலம்பெயர்ந்ததுக்கு பிறகு ஒரு பொட்டல் காட்டிலிருந்து ஒரு நல்ல கட்டமைப்பு உள்ள ஒரு நகரத்தை நோக்கி நகர்கிறோம். அது நமது காலகட்டமாக இருக்கட்டும், நமது அப்பா அப்பாவோட காலகட்டமாக இருக்கட்டும். இதெல்லாம் நகர்ந்து இவங்களுக்கு போதுமான கல்வி, அடிப்படை வசதி, கட்டமைப்பு, வேலை இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா கூட அவங்களோட ரூட், அவங்களோட ரியலான வாழ்விடம், அவங்க வாழ்ந்த இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பூர்வீகமா இருக்கும். நம்ம நிறைய இருக்கும். இப்ப இங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, நான் வழக்கமா இதை வந்து ஒரு பிரஸுக்கு பேசுற மாதிரி என்னால பேச முடியாது. இங்க இத்தனை பேர் இருக்கீங்க, சென்னையை தாய்மொழியா எடுத்துக்கிட்டு இங்க வந்து தங்கியிருந்து வேலை பார்த்து ஒர்க் பண்ணி வசிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நம்ம பார்த்திருப்போம், நம்மளோட ஹாலிடேக்கு சென்னையிலிருந்து ஒரு பொங்கல், தீபாவளி, நம்மளுடைய வந்து கோடை விடுமுறை, நம்ம இங்க இருந்து அந்த ஊருக்கு போயிருப்போம். அந்த ஊர்ல நமக்கும் அந்த ஊருக்குமான பாண்டிங், நம்ம அப்பா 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 அம்மாவுக்கும் நமக்குமான பாண்டிங், இந்த விஷயம் இந்த விஷயம் சொல்லும் போது இந்த விஷயத்தை வந்து மிக சரியா நுட்பமா கையாண்ட ஒரு திரைப்படம் வந்து இது வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஒண்ணு நகரத்தை நோக்கிய படமா இருக்கும், அல்லது கிராமத்தை நோக்கிய படமா இருக்கும். கிராமமும் நகரமும் ஒரு பக்காவா பிளண்ட் பண்ண ஒரு பிலிம் தாங்க நம்ம மெய்யழகன். நீங்க என்ன பண்ண முடியும்னா, உங்களால வந்து முழுக்க முழுக்க உங்களால ஒரு நகரவாசியா இந்த மெய்யழகனை நூறு சதவீதம் உங்களால ரசிக்க முடிஞ்சிச்சுன்னா, முழுக்க முழுக்க ஒரு கிராமத்துல இருக்கிறவங்களாலேயே இந்த படத்தை வந்து ரசிக்க முடியும். இது ரெண்டு பர்செப்ஷன். ஒரு நகர நகரத்திலிருந்து கிராமம் நோக்கி போனவங்க, கிராமத்திலிருந்து நகரம் நோக்கி வந்தவங்க. இப்போ நம்ம கிராமம் கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கும். அதே மாதிரி எவ்வளவு கிடைச்சிச்சோ அதே மாதிரி நிறைய வி- விஷயத்தை வந்து நம்ம இழந்திருப்போம். நிறைய எல்இடி வெளிச்சத்துல நம்ம நிலா பார்க்கவே மறந்திருப்போம். சென்னை மாதிரியான ஊர்ல.